இன்ப துன்ப நேரம் நான் உம்மை சேருவேன். என் இன்ப துன்ப நேரம் நான் உம்மை சேருவேன். நான் நம்பிடுவேன், பாரில் உம்மை சார்ந்திடுவேன். என் இன்ப துன்ப நேரம் நான் உம்மை சேருவேன். ஹல்லேலூயா. யாத்திராகமம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நீர் உம்முடைய ஜனங்களை விடுதலையாக்கவில்லையே, நீர் உம்முடைய ஜனங்களை விடுதலையாக்கவில்லையே. இதை யார் சொல்லுகிறாங்க தெரியுமா? மோசே கர்த்தரை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை. மோசே அழகாக வளர்க்கப்பட்ட ஒரு மகன். மோசேயை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார் என்பது அவனுடைய தாயின் அறிவுரையாக இருந்தது. ஆனாலும் எங்களுக்கு அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் உன்னை நியமித்தது யார் என்று கேள்வி கேட்டு அவனை விரட்டி விட்டார்கள். அவன் கொலை செய்தது தெரிய வந்தது என்று சொல்லி அவனும் வனாந்தரத்தில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான் நாற்பது வருஷம். அதன் பிறகு கர்த்தர் அவனை திரும்ப சந்தித்து, நீ மறுபடியும் எகிப்துக்கு போ, என்னுடைய ஜனங்களின் கூக்குரலை நான் கேட்கவே கேட்டேன், ஆகவே அவர்களை விடுதலையாக்கப் போகிறேன் என்று சொன்னார். அப்பொழுது நான் மறுபடி போவேன் ஆகில் யார் உன்னை அனுப்பினார்கள் என்று கேட்டால் நான் என்ன சொல்ல முடியும்? இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்பவர் அனுப்பினார் என்று சொல் என்று சொல்லிவிட்டார். அடையாளம் என்ன என்று கேட்ட பொழுது, உன் கோலை கீழே போடு, உன் கையை மடியில் போடு என்று சொல்லி இரண்டு அடையாளங்களை அவனுக்கு காண்பித்து, இந்த கோலை உன் கையில் எடுத்துக்கொண்டு போ என்று சொன்னார். அருமையானவர்களே, இந்த மோசே தைரியமாக செல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஜனங்களிடத்திலும் இஸ்ரவேல் புத்திரரின் மூப்பர்களிடத்திலும் அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் உங்களை விடுதலையாக்கவே என்னை மறுபடியும் அனுப்பியிருக்கிறார் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அங்கு நடந்தது என்ன? விடுதலையாக்குவதற்கு பதிலாக கொடுமை அதிகமாகிவிட்டது. இருபத்தி இரண்டாம் வசனம், இந்த ஜனத்திற்கு தீங்கு வர பண்ணினதென்ன, என்னை ஏன் அனுப்பினீர்? இன்னைக்கு அநேக நேரங்களில் நாம் ஜெபிக்கிறோம், கதறுகிறோம், உபவாசம் இருக்கிறோம், நம்முடைய காரியங்கள் தோல்வியிலேயே முடிந்து கொண்டிருக்கிறது. மேலும் மேலும் உபத்திரவத்தை தான் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட வேளைகளில் நாம் கர்த்தரை நோக்கி கேட்கிற இந்த கேள்வியை கர்த்தர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஏன் எனக்கு இந்த தீங்கை வர பண்ணினீர்? என்னை ஏன் அனுப்பினீர்? ஏன் எனக்கு இந்த ஒரு நிலை வந்தது? அந்த ஜனங்கள் அது பாட்டுக்கு இருந்திருப்பாங்க, ஏதோ கொஞ்சம் வேலை தான் இருந்துச்சு. இப்போ அதிகமான கொடுமைகளை அவர்கள் அனுபவிக்கிறார்களே, என் நிமித்தமாக ஏன் இப்படி செய்தீர் என்று சொல்லி அவரை கேட்கிறார்.
அன்பானவர்களே, நாம் கர்த்தரை கேள்வி கேட்பதற்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. ஆனாலும் இப்படியெல்லாம் காரியங்கள் மாறுதலாய் நடக்கும் பொழுது கர்த்தரை கேட்காமலும் இருக்க முடியாது. ஏனென்றால் நம்முடைய வேதனை அவ்வளோ கொடுமையானதாக இருக்கு இல்லையா? நாம ஒன்று நினைக்கோம், அது நடக்கிறதுக்கு பிறகு இன்னொன்று நடந்துக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? ஜெபம் பண்ற எனக்கு எப்படி இருக்கும்? அதை அனுபவிக்கிற உங்களுக்கு எப்படி இருக்கும்? சிலருக்கு நடந்து விடுகிறது, சிலருக்கு நடக்காமலே கூட கொஞ்சம் கொடுமையை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு போகுது. அப்படி போகும்பொழுது நம்முடைய இருதயம் உடைக்கப்பட்டு போகிறது. அன்புக்குரியவர்களே, யாத்திராகமம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், அவர்களோ மனம் மடிவினாலும் கொடுமையான வேலையினாலும் மோசேக்கு செவி கொடாமல் போனார்கள். தேவன் மறுபடியும் மறுபடியுமாக ஜனங்களை பார்த்து சொல்ல சொல்லி மோசேயை திரும்ப திரும்ப அனுப்புகிறார். அவர்கள் மனம் மடிவினாலும் கடுமையான வேலைகளினாலும் மோசேக்கு அவர்கள் செவி கொடுக்க மறுத்து விட்டார்கள். ஆனாலும் அந்த ஜனங்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று கர்த்தர் திட்டம் வைத்திருந்தார். ஆம் பிரியமானவர்களே, பார்வோனிலும் அவனுடைய ரதங்களிலும் நான் மகிமைப்படுவேன் என்று சொன்னார் கர்த்தர். பிரியமானவர்களே, நமக்கு நடக்கிற கொடுமை ஒன்பன் ஒன்றன் பின் ஒன்றாக அது சரியாகி கொண்டே வருகிறது. பத்து த பத்து வாதைகளை அனுபவித்த பிறகுதான் அவன் போக விட்டான். அப்படி போக விட்டுட்டும் பின்னாடியே ஓடி போனான். அப்போ பத்து வாதைகள் அவர்கள் அனுபவிக்கிறார்கள், நமக்கு தெரியாது, அவர்கள் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். பத்தாவது வாதை தலைச்சன் சங்காரம், மறந்து போக வேண்டாம். பயங்கரமான ஒரு வாதை அது. கர்த்தர் இரக்கமுள்ளவர், மகா உருக்கமுள்ளவர் தான். ஆனால் தம்முடைய பிள்ளைகளை அவர் ஒருபோதும் மற்றவர்களுடைய கையில் விட்டு கொடுக்கிறவர் கிடையாது. உங்களையும் என்னையும் அப்படி விட்டு விடுகிற தேவன் அல்ல நம்முடைய கர்த்தர். நம்ம அதை புரிஞ்சுக்கிடணும். இன்னொருத்தர் கையில நம்மளை விட்டுட்டு இருப்பாரா? நீங்க உங்க பிள்ளைய இன்னொருத்தர் கையில ஒட்டு கொடுப்பீங்களா? ஆ, மரணமே ஆனாலும் நாம செத்து நம்ம பிள்ளைய பழைக்க வைக்கணும்னு தான் நினைப்போம் இல்லையா? அப்ப நம்முடைய கர்த்தர் மட்டும் நம்மளை அப்படி விட்டுருவாரா? அவர் விடுற தேவன் அல்ல. ஆகவே நான் இன்னைக்கு ஒன்று சொல்றேன், கேட்டுக்கோங்க. அவர் உங்களை விடுவிக்க போகிறார். அங்கு பத்து வாதை நடந்துட்டு இருக்க பத்தாவது வாதை மிகவும் கொடுமையான ஒரு வாதை, தலைச்சன் சங்காரம். ஏனென்றால் அது வந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு மாத்திரமல்ல, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும், யார் வழியை அடைத்து போட்டாலும், யார் கோட்டையை எழுப்பினாலும் அவர்களுக்கு வம்சம் இல்லாதபடி தேவன் செய்து விடுவார். அதுதான் நியமனம். நூனின் குமாரனாக யோசுவாவை கொண்டு சொன்ன சொன்ன ஒரு வார்த்தை. பிரியமானவர்களே, அநேக வேளைகளில் நாம் இந்த சூழ்நிலையை கடந்து போகும் பொழுது நம்மளுடைய கவலை அதிகமாகி விடுகிறது. ஏன் எனக்கு இப்படி நடக்கிறதுக்கு போல இப்படி நடந்துகிட்டு இருக்குது என்று சொல்லி அங்கு வாதைகளை தேவன் அனுப்பி கொண்டிருக்கிறார். அவர் காலத்தையும் கணக்கில் வைத்திருக்கிறார். ஏற்ற வேளைகளை தலைச்சன் சங்காரத்தை நடத்துவார். ஏற்ற வேளையில உங்களை உயர்த்துவார். அந்த அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து உங்களை மீட்டெடுப்பார். பார்வோனிலும் அவன் ரதங்களிலும் மகிமைப்படுவேன் என்று சொன்ன தேவன் சீக்கிரத்திலே உங்களுக்காக அவர்கள் மூலமாக மகிமைப்பட இருக்கிறார். ஆகவே இன்றைக்கு எனக்கு இப்படி ஒரு கொடுமை நடந்துட்டு நான் என்ன செய்வதென்று நீங்கள் திகைத்து போக வேண்டிய அவசியம் இல்லை.
பிரியமானவர்களே, நான் கர்த்தரிடத்துல கேட்ட பொழுது கர்த்தர் சொன்ன வார்த்தை இது. நிச்சயமாக என் வார்த்தை ஒன்றும் தரையில விழாது, நான் சொன்னது நடக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே நாம் தொடர்ந்து நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போம். கர்த்தர் அவர் செய்ய வேண்டியதை செய்து கொண்டிருக்கிறார். நாம் செய்ய வேண்டியதை நாம் செய்து கொண்டிருப்போம். நமக்கு எவ்வளவுதான் கொடுமை நடந்தாலும் நாம் கர்த்தரை விட்டு பின்வாங்க முடியாது. ஏனென்றால் அவரே நம்முடைய அடைக்கலமும் கேடகமும் பாதுகாப்புமாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களுக்காக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். உங்களுடைய ஜெபம் எனக்கு அதிகமாக முக்கியம் தேவை. எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நீங்கள் ஜெபிப்பதினால் என்னுடைய ஊழியம் மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. போன வாரத்தில் கோயம்புத்தூர் பகுதியில் ஊழியத்தை முடிக்க கர்த்தர் கிருபை செய்தார். அவர்கள் மகனுக்காக ஸ்தோத்திர கூட்டம் வைத்திருந்தார்கள். கர்த்தர் கிருபை செய்தார். கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அதே போல ஒவ்வொரு வாரமும் ஊழியங்கள் நடைபெற வேண்டும், சரிங்களா? அது தேவனுடைய திட்டத்தின்படி அது கட்டாயம் நடக்க வேண்டும் நான் ஆசைப்படுகிறேன். பெங்களூரு பகுதியிலையும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய கர்த்தர் கிருபை செய்திருந்தார். அங்கே நான்கு குடும்பங்கள் புதிதாக இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். அவர்களுடைய ஞானஸ்நானத்துக்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஆம் பிரியமானவர்களே, சபையில் பெரிய எழுப்புதலை நம் மூலமாக கர்த்தர் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆகவே உங்களுக்கு நான் முதலாவது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து எனக்காக இந்த ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். எவ்வளவோ ஆபத்துகள் நிறைந்த இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கூட ஒரு ஆபத்து எனக்கு நேரிட்டது. ஆனால் தேவன் அதிலிருந்து என்னை காப்பாற்றினார். அது ஒரு போலீஸ் ஜீப்பு தான். என்னை பைக்கில் நான் போய் கொண்டிருக்கும் போது அடிச்சு தூக்கி போட்டாங்க. ஆனாலும் தேவன் எனக்கு உயிர் சேதம் ஏற்படாதபடிக்கு என்னை காத்து கொண்டார். அங்கங்கே சில சில அடிகள், ஆனாலும் இந்த உங்களோட பேசிகிட்டு இருக்க முடிய கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. இல்லைன்னா நான் படுத்த படுக்கையில் தானே இருந்திருப்பேன் இல்லையா? தேவன் அதையும் எனக்கு பாதுகாத்து கொடுத்தார். ஒரு பெரிய மிராக்கிள் தான். அவருடைய செட்டைகளின் மறைவில் வைத்து என்னை அப்படியே மூடிக்கொண்டார். இதைத்தான் சொல்லணும். அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க உங்களுடைய ஜெபம் என்பதை நான் அறிந்து கொண்டேன். கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து எனக்காக இந்த ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இங்கே நிறைய தேவைப்படுது. ஸ்பீக்கர் பாக்ஸ் வேண்டி இருக்குது, கார்ட்லெஸ் மைக்கு தேவைப்படுது, ஒரு பைக்கு தேவைப்படுது, நல்ல ஒரு ஏசி ஒன்று தேவைப்படுது. இப்படி நிறைய தேவைகள் இருக்குது. அது சரிங்களா? நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். அநேக தேவைகள் இருக்குது. ஆனாலும் தேவன் அதை சந்திக்கும்படியாக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஜெபத்தின் மூலமாக நிச்சயமாக விடுதலை ஆகும் என்று நான் விசுவாசிக்கிறேன். உங்களுக்காக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டு உங்களை அதிகமாக ஆசீர்வதித்து அதிகமாக உயர்த்தி கொண்டிருக்கிறார். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ரூபாயோ பத்து ரூபாயோ அதை பற்றி கணக்கு இல்லை. ஆனால் தேவனுக்கென்று பொருத்தனை எடுத்தது நீங்கள் செலுத்த மறந்து போக வேண்டாம். பொருத்தனையை கர்த்தர் கணக்கு வைத்து கேட்கிறவராக இருக்கிறார். ஆகவே நாம் பொருத்தனைகளை செலுத்த கடமைப்பட்டு இருக்கிறோம்.
சரிங்க, உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிப்போம். நீங்கள் உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களையும் சாட்சிகளையும் எழுதி கொண்டிருக்கிறீர்கள். ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை எனக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு உங்கள் குடும்பங்களை ஆசீர்வாதத்தை தருவார். போன வாரத்திலே இரண்டு குழந்தை பாக்கியத்தை தேவன் கட்டளையிட்டிருக்கிறார். ஒரு கடன் அடைக்கிறதுக்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு கிருபை செய்திருக்கிறார். வெளிநாட்டிற்கு போவதற்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இப்படி அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இதெல்லாம் கேட்கும்பொழுது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. தொடர்ந்து நீங்க உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை எனக்கு தெரியப்படுத்துங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். உங்களுக்காகவே முழுக்க முழுக்க நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறக்க வேண்டாம். குறிப்பாக நான் உங்களுக்காக எப்பொழுதும் ஜெபத்தில் வைத்திருக்கிற உங்களுடைய விண்ணப்பங்களை உங்களுடைய பெயர்களை சொல்லி உங்களுடைய குடும்பங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த நம்பரில் உங்களால் முடிந்த காணிக்கைகளை செலுத்தி தேவனை மகிமைப்படுத்துங்கள். நானும் உங்களுக்காக எப்பொழுதும் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. நாம் இணைந்து ஜெபிப்போம். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இப்பொழுதும் மனவேதனையோடு யார் யார் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தேவைகள் சந்திக்கப்படட்டும், காரியம் மாறுதலாய் முடியட்டும். இப்படி ஒரு அடிமைத்தன வாழ்க்கைக்குள்ளே இருக்கிறோமே, உயிருக்கே உத்தரவாதம் இல்லையே என்று சொல்லி வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக நீர் பேசினீர், உமக்கு நன்றி. நீர் யுத்தம் செய்கிற தேவன் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். நீர் ஒருபோதும் சொன்னதை செய்யாமல் இருந்ததல்ல. கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். வருகிற ஆபத்திலிருந்து விபத்திலிருந்து எங்களை பாதுகாக்கிறீர், உமக்கு நன்றி. இந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை தாங்கப்பா. நோய், தீராத வயிற்று வலி, தீராத தலைவலி, தீராத கேன்சர், தீராத சுகர், ப்ரெஷர்னு சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்க ஒவ்வொருவருக்காக, தைராய்டில், ப்ரெஷரில், யூரினரி இன்ஃபெக்ஷனில் எல்லா பிரச்சனையிலும் இருக்கிறாங்க. கால் வலி, கை வலி, அப்பா இந்த உலகத்தில் தலை முதல் கால் வரைக்கும் இருக்கிற வியாதிகளை குணமாக்குவீராக. உங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிங்க. பிள்ளைகளுக்கு கை நிறைய சம்பளத்தை கொடுங்க, மனைவி நிறைவான வேலையை கொடுங்க. ஆசீர்வாதமாக இருக்கட்டுங்க. தாவே உங்களுடைய வேலையை செய்யட்டும், ரட்சிக்கப்படட்டும், உமக்கு சாட்சியாக நிற்கட்டும். உலக பொருளினால் தங்களுக்கு ஆத்மாக்களை சேகரி சேகரித்து கொள்ளட்டும். கர்த்தாவே, ஊழியம் செய்யட்டும், ஊழியம் செய்யட்டும், ஊழியம் செய்கிறவர்களை தாங்கட்டும், ஜெபிக்கட்டும். கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். நீர் அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை எல்லையை பெரிதாக்கி அவர்களை விசாலமான இடத்திலே கொண்டு வந்து நிறுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிக்கிறேன் என்பதை மறந்து போக வேண்டாம். நீங்கள் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எனக்கு தெரியப்படுத்துங்கள். நான் தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிப்பேன். ஆமென்.